Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுகுணா திவாகர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்கள் வந்து அதிகமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து விஜயகாந்தை விட்டுட்டோம், ஏற்கனவே அவர் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு ஒரு பெரிய இடத்த தொட்டிருப்பாரு, நாங்கள் வந்து விஜயகாந்த் போகிறோம் ஒரு நல்ல மனிதரை இப்போ விட்டுட்டோம், ஆனால் விஜய் வந்து இப்போ வந்திருக்காரு, நான் அவரை விட மாட்டோம் அப்படின்னு பாதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் கிட்ட போகும்போது அந்த மாதிரி ஒரு பொதுவான ஒரு கருத்து வந்துட்டு இருக்கு. இந்த கருத்து வந்து சரியா இருக்குமா? ஏன்னா நாங்கள் வந்து பல பேர் இங்கே வந்து ஜென்சி கிட்ஸாக இருக்காங்க, பல பேர் இளைஞர்களாக இருந்திருப்பாங்க, சின்ன வயசுல இருந்திருப்பாங்க. அப்படின்னும் போது விஜயகாந்த் அரசியலை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. விஜயகாந்தோட அரசியல் எப்படி இருந்தது சார்?
இந்த மக்கள் மக்கள் அப்படிங்கிறது வந்து எந்த மக்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் தான் வாக்களித்தார்கள். விஜயகாந்துக்கு முதன் முறையாக அவர் வந்து தேர்தலில் நின்னப்ப எட்டு சதவீதம் வாக்குகளை அளித்து அவர் எந்த கூட்டணியிலும் இல்லாமல் அவர் வந்து ஒரு தொகுதியில் முதல் அவர் நின்ற தொகுதியில் ஜெயிக்க வைத்தது மக்கள் தான். அதுக்கு பிறகு வந்து மக்கள் வாக்களிக்காமல் தான் அவருடைய க கட்சிங்கிறது தோல்வி அடைந்தது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். இதில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த பொது புத்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, வந்து விஜயகாந்த் இறந்தப்ப வந்து ஒரு ஒரு அனுதாப அலை அப்படிங்கிறது வந்தது. என்னன்னா, விஜயகாந்த் வந்து தனிப்பட்ட முறையில் மிக நல்ல மனிதர். அவர் வந்து வீட்டுக்கு வரக்கூடியவர்கள்லாம் சாப்பாடு போடுவார், நிறைய பேருக்கு உதவிகள் செய்வார், நிறைய புதுமுக இயக்குனருடைய படங்கள்ல நடித்தார். இதெல்லாம் சொல்லப்பட்டது, அதெல்லாம் உண்மையும் கூட. ஆனால் இப்படி ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் நல்லவராக இருப்பதனாலேயே அவர் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவராக இருப்பார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய இயக்கம் வலிமையானதா, அவர் வந்து யா எதற்காக நிற்கிறார், அவருடைய கொள்கை என்ன, அவருடைய கருத்துகள் என்ன அப்படிங்கிறதான் தேர்தலில் அரசியல் களங்களில் முக்கியமே தவிர ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் நல்லவரா, சாப்பாடு போடுறாரா, எல்லாருக்கும் உதவுகிறாரா அப்படிங்கிறது கிடையாது. விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில் நல்லவராக இருக்கலாம், நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருந்து நடிகர் சங்கத்துடைய கடன்களை அடை அடைத்திருக்கலாம், நடிகர் சங்கத்தை வந்து நல்ல முறையில் நிர்வகித்திருக்கலாங்கிறது வேற விஷயம். ஆனால் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த அதாவது அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த விஜயகாந்த் இறந்தபோது ஏற்பட்ட அனுதாப அலை இருக்குது இல்லையா, அப்போ சில பேர் மக்கள் சொன்னாங்க விஜயகாந்த் மாதிரியான ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு. விஜயகாந்தோடைய அரசியல் என்னன்னே தெரியாம நீங்க சொல்லக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து விஜயகாந்த் அரசியலில் இருந்த காலகட்டங்களில் வந்து பிறந்தே இருந்திருக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு பிறந்தவங்க அல்லது மிகச்சிறிய வயதில் இருக்கிறவங்க, அதுக்கு பிறகு வந்தவங்க வந்து சும்மா கேள்விப்பட்ட அனுபவங்களை கொண்டு வந்து விஜயகாந்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், விஜயை மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா வந்து முதல்ல அவங்க வந்து வரலாற்றை படிக்கணும். இப்போ நான் இப்போ எனக்கு நான் வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால சுதந்திர போரா பிரிட்டிஷ்காரங்களாம் ரொம்ப நல்லவங்க, அவங்க நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்லாம் சொல்ல முடியாது. சுதந்திர போராட்ட காலம் பற்றி நமக்கு வந்து ஏராளமான வரலாற்று ஆவணங்கள் இருக்குது, அல்லது இந்திய எதிர்ப்பு போராட்டம் பற்றி ஏராளமான வரலாற்று ஆவணங்கள், பழைய கடந்த கால வரலாறு பற்றி ஏராளமான ஆவணங்கள் இருக்குது. நம்ம அதை தேடி படித்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணுமே தவிர நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக ஒரு பொது புத்தி அடிப்படையில் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாது. விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் உள்ள ஒரு வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து விஜயகாந்துக்கு வந்து இருக்கக்கூடிய பிம்பங்கள்ல வந்து அரசியல் பிம்பங்கள்ல அவர் சினிமாவில் நடித்த காலகட்டத்திலேயே ஒரு ஆங்கிரி யங்மேன், அதுதான் அவருடைய இமேஜாகவே இருந்தது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட எண்பதுகள் காலகட்டத்தில் வந்து இந்தியா முழுக்க வந்து வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது, அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரைசிஸாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அதை ஒட்டி நிறைய படங்கள் வந்தது. இந்தியிலையும் வந்தது, தமிழ்லையுமே வந்து வறுமை நிற சிவப்பு நிழல்கள் மாதிரியான படங்கள் வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் தான் வந்து விஜயகாந்த் இந்த தமிழ் திரைப்படத்தில் வந்து அவர் என்ட்ரி ஆகிறார். அப்போ என்னன்னா வந்து இப்போ ரஜினிகாந்துங்கிற ஒரு பெரிய புயல் வருது. அப்போ அது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிகப்பான நடிகர்கள் தான் ஹீரோக்களாக நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ரொம்ப கருப்பான ஒரு தோற்றத்தோட ஒருத்தர் வர்றாங்க. இப்போ ரஜினிகாந்த் வர்றாரு. இப்போ ரஜினிகாந்தை ஒத்த ஒரு ரிசம்பளன்ஸ் உள்ள வரதான் விஜயராஜங்கிற ஒரு பேரை விஜயகாந்த்னு மாத்திட்டு அவர் வந்து வர்றாரு. இப்போ விஜயகாந்துக்கு என்னன்னா முதல்ல அந்த கருப்புங்கிற ஒரு திராவிட நிறம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் படங்கள்ல எல்லாமே ஒரு கோபக்கார இளைஞனாகவே அவர் தொடர்ச்சியாக நடிச்சுட்டு இருந்தார். அநீதி எதிர்த்து குரல் கொடுப்பது, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து விஜயகாந்த தொடக்க காலங்களில் நடித்த படங்கள், அந்த படங்களை இயக்க அவருடைய பெரும்பா அவருடைய அவர் அவருடைய இயக்குநர்களை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் மிக முக்கியமான ஒருத்தர். விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் மிக முக்கியமான ஒருத்தர். இப்போ வந்து விஜய் வந்து எம்ஜிஆருடைய காலகட்டம் பெரிய பொற்காலம் அப்படிலாம் இப்போ பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்த பல படங்கள் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கடுமையாக விமர்சித்த படங்கள். அந்த படங்கள் விஜயகாந்துமே நடிச்சிருக்கிறாரு. அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துடைய அமைச்சர்கள்லாம் ஊழல்வாதிகள் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய படங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்திருக்காரு. கலைஞருடைய வசனத்தை கூட எஸ் ஏ சந்திரசேகர் படங்களை இயக்கியிருக்கிறாரு, நீதிக்கு தண்டனை மாதிரியான படங்கள். விஜயகாந்த் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் படங்கள் நடிக்கிறார். அப்புறம் ஆர் கே செல்வமணியோட படங்கள் நடிக்கிறாரு. அப்போ என்னன்னா அவர் வந்து ஒரு ஒன்று நேர்மையான போலீஸாக இருப்பார், அல்லது ஒரு மோசமான அரசியல்வாதிக்கு எதிராக குரல் கொடுப்பது, ஏழை மக்களுக்காக குரல் கொடுப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சி அவருடைய படங்கள் எடுத்துக்கிறார். அந் அப்படிதான் ஒரு இமேஜ் வந்து அவர் மூலமாக உருவானது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு ஒரு கருப்பு, ஒரு திராவிட நிறம், அதுக்கப்புறம் தமிழ் மொழி பற்றி திராவிட அடையாளம்லாம் அவருடைய படங்கள் அங்கங்கே இருக்கும். அவருடைய படங்கள், அவருடைய ரசிகர் மன்றத்துடைய ஸ்லோகன் என்னன்னா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிறது. இப்போ புரட்சி தலைவர் அப்படிங்கிறத இருந்து எம்ஜிஆர் இருந்து புரட்சிங்கிற வார்த்தையும், கலைஞர் கருணாநிதி வந்து கலைஞரையும் எடுத்து ஒரு புரட்சி கலைஞர்ங்கிற ஒரு பட்டத்தை வந்து உருவா தனக்கு தான் தனக்கு வைத்துக் கொண்டார்.
ம்.
அப்போ வந்து அவர் ஒரு காலகட்டத்தில் திமுகவுடைய ஆதரவாளராக தான் அவர் அறியப்படுறாரு விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கலைஞர் தலைமையில தான் விஜயகாந்துக்கு கல்யாணமே நடக்குது.
ம்.
அப்போ அவருக்கு இருந்த ஒரு இமேஜ், சினிமா மூலம் அவர் உருவாக்க இமேஜ்ங்கிறது என்னன்னா அவர் வந்து நேர்மையானவர், ஊழலுக்கு எதிரானவர், அடித்தட்டு மக்களுக்கு சாதகமானவர், ஒரு கருப்பு நிறமுடைய ஒரு மிகச் சாதாரணமான ஒரு திராவிட நிறத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒருவர் இளைஞர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருந்தது.
ம். ம்.
அதனாலதான் வந்து அவர் கட்சியை ஆரம்பிக்கிறப்ப வந்து அவர் ரெண்டு கட்சியுமே நிராகரிச்சார். திமுக அதிமுக ரெண்டுமே மோசமான கட்சி அப்படின்னு சொல்லி நிராகரிச்சு தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் ஆரம்பிச்சார்.
சார், அதாவது முதல்ல கலைஞரோட ஆதரவாளராக அறியப்பட்டவர். அதாவது எம்ஜிஆர் ஆட்சி இருந்த காலத்துல அந்த அமைச்சர்கள்லாம் ஊழல் பண்றாங்க அப்படின்னு புரட்சிகரமான படங்கள்லாம் வந்து வெளிவந்தார். அவர் எந்த நேரத்துல சார் அரசியலுக்கு வர்றாரு? அதாவது திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், நான் ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு மாறக்கூடிய காலகட்டம் எந்த சார் இருந்தது?
இல்லை, அது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. என்னன்னா வந்து அந்த கோயம்பேட்டில் போடக்கூடிய அந்த பாலங்கிறது அவருடைய அந்த பாலம் போடுறதுக்காக அவருடைய கல்யாண மண்டபத்தோட ஒரு பகுதி வந்து இடிக்கணும் அப்படிங்கிற சூழல் இருந்தப்ப அப்போ வந்து மத்திய அமைச்சராக இருந்தவர் டி ஆர் பாலு.
ம். ம். ம்.
அப்போ வந்து விஜயகாந்த் வந்து கோரிக்கை வைக்கிறார், அந்த பாலத்தை இடிக்க, அந்த அவருடைய கல்யாண மண்டபத்துடைய ஒரு பகுதி வந்து இடிக்க இடிக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப வந்து அன்னைக்கு வந்து இல்லை இல்லை இடிச்சு தான் ஆகணும், அதை இடிக்காம பாலம் போட முடியாது அப்படிங்கிற சூழல் வரப்போ தான் திமுகவுக்கும் விஜயகாந்துக்கும் இடையில ஒரு முரண்பாடு, குறிப்பாக வந்து கலைஞருக்கும் விஜயகாந்துக்கும் இடையில ஒரு முரண்பாடு வருது.
ம். ம்.
அதனால தான் அவர் கட்சியை ஆரம்பிக்கிறார். கட்சியை ஆரம்பிச்சப்பே வந்து அவர் திமுக மட்டுமில்லாமல் அதிமுகவும் கடுமையாக விமர்சிச்சு திமுக அதிமுக ரெண்டுமே மோசம் அப்படிங்கிற மாதிரி பேசி தான் அவர் வந்து தன்னுடைய அரசியலை பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம்.
அப்போ என்னன்னா ஏற்கனவே அவருக்கு இந்த சினிமா மூலம் உருவான இமேஜஸ் இருக்கு இல்லையா, வந்து அந்த இமேஜஸ் அடிப்படையில் வந்து நிறைய அடித்தட்டு மக்கள், தலித்துகள், வன்னியர்கள், வட மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி வந்து சாதாரண தொழிலாளர்கள்ல இருந்து இப்போ நடுத்தர வயதை சார்ந்த பெண்கள், திருமணமான நடுத்தர வயதை சார்ந்த பெண்கள் தாய்மார்களுக்கு வந்து விஜயகாந்த் மேல ஒரு மிகப்பெரிய அபிமானம் இருந்தது.
ம். ம்.
இதெல்லாம் தான் அவருக்கு அவருக்கான வாக்குகளாக மாறினது. ஆனால் அவருக்கு உண்மையிலேயே வந்து அவருடைய கருத்தில் என்ன, அவருடைய கொள்கையின் ஐடியாலஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாலஜியுமே கிடையாது.
ம்.
அதனால் கட்சி பேர் வைக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு சொல்லிட்டு அது ஒரு கருவாட்டு சாம்பார் மாதிரி ஒன்று வச்சிருப்பார். தேசியம்ங்கிறது ஒரு அரசியல், முற்போக்குங்கிறது ஒரு அரசியல், திராவிடம்ங்கிறது ஒரு அரசியல், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒன்று கொண்டு வந்திருப்பாரு.
ம். ம்.
அவர் கட்சியோட கொள்கை இதுதான், ஒரு ஒரு மாநில சுயாட்சி, இடஒதுக்கீடு அல்லது ஒரு இந்திய தேசியம், அந்த மாதிரி ஈழ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீவிரமான எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவர் சில விஷயங்களை அரசியல் ரீதியாக பண்ணியிருந்தார் இல்லையா, அதை கூட அவர் கைவிட்டார். உத உதாரணத்துக்கு வந்து அவர் வந்து ஈழ பிரச்சனையில் ஈழ ஆதரவாளராக அவர் இருந்தார். கேப்டன் பிரபாகரங்கிற படத்தை அவர் நடித்தார்.
ம்.
தன்னோட பையனுக்கு பிரபாகரங்கிற பெயரை வைத்தார். வந்து ஈழ ஆதரவாளராக அவர் இருந்தார். அதனால் வந்து அவரை கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு தேமுதிக ஆரம்பிச்சது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழப்போர் நடக்கிறது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்படுறப்ப எந்த போராட்டமுமே அவர் பண்ணல.
ம்.
அவர் என்னன்னா அப்ப அப்புறம் தான் அமெரிக்க அதிபர் ஒபாமாவுக்கு தந்தி அடிங்கன்னு சொன்னார். அதுதான் அவர் செய்த அதிகபட்ச போராட்டம்.
ம்.
ஏன்னா அவருக்கு எந்த விதமான கொள்கை, அதாவது இப்போ விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதராக இருந்தனாலே வந்து அவர் மிகப்பெரிய அரசியல் தலைவர் சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அபத்தமான கூற்று.
ம்.
விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல மிக மிகச்சிறந்த அரசியல் தலைவர்லாம் கிடையாது. அவர்கிட்ட எந்த விதமான கொள்கையும் கிடையாது. இடஒதுக்கீடு பற்றியோ ஈழம் பற்றியோ தமிழ்நாட்டுடைய ஆதாரம் சார்ந்த அடிப்படையான பிரச்சனைகள் குறித்து எந்த விதமான தெளிவான பார்வையுமே விஜயகாந்த் கிடையவே கிடையாது. அவர்கிட்ட வந்து ஒரு பொது புத்தி தான் இருந்தது, ஒரு பாமரத்தனமான ஒரு பிரதிபலிப்பு தான் இருந்தது தவிர எந்த விதமான ஆழமான அரசியல் அறிவோ அல்லது ஒரு ஆழமான ஒரு கொள்கை பற்றோ உறுதியோ எதுவுமே அவர்கிட்ட கிடையாது.
ம்.
தனிப்பட்ட முறை ஒரு சில அதிரடியான முடிவுகளை எடுப்பார். அப்படிதான் விஜய் ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தார். அப்புறம் சட்டமன்றத்தில் வந்து ஜெயலலிதாவோட அவருக்கு சண்டைகள் வந்தது. அப்புறம் நிறைய செய்தியாளர் சந்திப்புகளில் வந்து அவர் வந்து ரொம்ப அதிரடியாக அநாகரிகமாக அவர் நடந்துக்கிட்டாரு.
ம்.
இப்போ அதெல்லாமே வந்து ஒரு அனுதாபம் அதை பார்க்குறாங்க.
ம்.
அவர் வேணும்னே ட்ரால் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. அது கிடையாது. அவரே அப்படிதான் பொது வெளியில் அவரே அநாகரிகமாக அதிரடிங்கிற பேரில் அவர் நடந்த அநாகரிகமான சம்பவங்கள் தான் அவரை வந்து அவருக்கு எதிரான பிம்பங்களை உருவாக்குச்சு.
சரி, ஓகே. நீங்க வந்து அந்த காலகட்டத்துல கூர்ந்து அரசியல் பார்த்துட்டு இருந்தவர். விஜயகாந்த் மாநாடு வந்து இப்ப ரீசெண்டா விஜய் மாநாட்டுக்கு அப்புறம் ரொம்ப அந்த விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு, அந்த வீடியோ எல்லாம். அப்போ இருந்து அவர் சந்திச்ச முதல் தேர்தலும் இப்போ மக்கள் கிட்ட விஜய்க்கு ஒரு ஹைப் கொடுக்கப்பட்டு இல்ல ஹைப் இருந்து விஜய் சந்திக்கிற ஒரு முதல் தேர்தலும் ஒரு ப்ரிப்பரேஷன் மோடு, அதாவது அவரோட கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தலை சந்திக்க அந்த காலகட்டத்துக்கு அவர் எப்படி தயாரானாரு, இப்ப விஜய் எப்படி தயாராயிட்டு இருக்காரு, ரெண்டும் ஒன்றா பார்க்க முடியுமா இல்ல வெவ்வேறு மாதிரி பார்க்கலாமா?
இல்லை, சமீபத்தில் கூட பிரேமலதா சொன்னாங்க, இருபத்தெட்டு லட்சம் பேர் வந்து விஜயகாந்தோடைய முதல் மாநாட்டுக்கு வந்தாங்க.
ம். ம்.
அப்படி இருபத்தெட்டு லட்சம் பேர் கூடுறப்ப அவ்வளவு கட்டுப்பாட்டோட அந்த மாநாட்டை வந்து விஜயகாந்த் நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்க மறைமுகமாக விமர்சிச்சிருந்தாங்க.
ம். ம்.
இருபத்தெட்டு லட்சம் பேர் இருப்பாங்களா என்னங்கிறது நமக்கு துல்லியமாக சொல்ல முடியாட்டும் நல்ல கூட்டம் தான் விஜயகாந்துக்கு வந்ததுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
ம்.
இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். நான் முதல்ல சொன்னேன், விஜயகாந்தனுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் என்னென்ன சினிமாக்கள் மூலம் உருவானது அப்படிங்கிறது.
ம்.
அதில் எதுவுமே வந்து விஜய்க்கு கிடையாது. விஜய்க்கு விஜயகாந்துக்கு அந்த பொலிட்டிக்கல் இமேஜ் இருக்கு இல்லையா வந்து அது எதுவுமே கிடையாது.
ம்.
விஜயகாந்த் நடித்த படங்கள் வேற, விஜய் நடித்த படங்கள்ங்கிறது வேற.
ம்.
விஜயகாந்த் நடித்த படங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு அநீதிக்கு எதிராக வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு இளைஞன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாத்திரங்களே தான் அவர் தொடர்ச்சியாக வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்.
எம்ஜிஆருக்கு எப்படி அந்த பாத்திரங்கள் வந்து அவருக்கான ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இமேஜ் கொடுத்தோ அதே மாதிரியான பொலிட்டிக்கல் இமேஜ் விஜயகாந்த் கொடுத்தாரு.
ம்.
ஆனால் விஜய்கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெய்னர், அவ்வளோதான். மற்றபடி அவருடைய படங்களில் எந்த சீரியஸான விஷயங்களுமே இருந்தது கிடையாது. விஜயகாந்துக்கு சினிமாவில் கிடைச்ச பிம்பங்கள் அளவுக்கு விஜய்க்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் அந்த மாதிரியான படங்கள் எதுவுமே நடிச்சதே கிடையாது. அதனால தான் என்ன சொல்றேன்னா வந்து விஜய்க்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு இருக்குங்கிறது உண்மைதான். ஆனால் அதை தாண்டி விஜயகாந்துக்கு கிடைச்சது மாதிரி இந்த நடுத்தர வயது தாய்மார்கள் பெண்கள் இருக்காங்களே, ஏன்னா அவங்களுடைய ஓட்டுங்கிறது தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ந்து தீர்மானித்துக் கொண்டே வந்திருக்கிறது.
ம். ம்.
எம்ஜிஆர் காலத்திலேருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு அந்த ஓட்டு பெரிய அளவில் கிடைக்கல. அதுக்கு பிறகு கடந்த தே நாடா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு இந்த மகளிர் உரிமை தொகை விடியல் ப பேருந்துக்கு பிறகு அதிமுக அந்த கணிசமான வாக்குகள் திமுகவுக்கு வந்திருக்கிறது.
ம்.
அப்போ அந்த நடுத்தர வயது பெண்கள் தாய்மார்கள் அவங்க ஓட்டு விடு விஜயகாந்துக்கு அதிக அளவுக்கு இருந்த அந்த அபிமானங்கிறது விஜய்க்கு இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் நினைக்கிறேன்.
ம்.
நம்மளால உறுதியான முடிவுக்கு வரலனாலுமே கூட விஜயினுடைய படங்கள் எதுவுமே அப்படி ஒரு சினிமா இமேஜ் வந்து விஜயகாந்த் மாதிரியான ஒரு சினிமா இமேஜுங்கிறது இவருக்கு கிடையவே கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு எலெக்ஷன் ப்ரிப்பரேஷன் அல்லது அரசியலை நடத்திய ஒரு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் இல்லை நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா விஜயகாந்த் வந்து நீங்கள் கட்சிக்கு அரசியல் கட்சிங்கிற ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் வந்து தன்னுடைய நற்பணி மன்றங்கள் நடத்திட்டு இருந்தப்ப அவருடைய கொடி பறக்காத கிராமங்களே கிடையாது.
ம். ம்.
விஜயகாந்துடைய கொடி பறக்காத கிராமங்களே கிடையாது. கிராமப்புறங்கள் கிராமத்தில் வந்து அடித்தட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து இது விஜயகாந்துடைய ரசிகர்களாக நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ வந்து அவருடைய அந்த ரசிகர் மன்றத்திலேயே அவருடைய கொடிங்கிறது பறந்து அதுக்கப்புறம் கட்சியை ஆரம்பிக்கிறப்ப நிறைய இளைஞர்கள் அவருக்கு வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் வந்து விஜய் மக்கள் இயக்கம் அப்படிலாம் ஒன்று வச்சிருந்தாரு. அதில் சில பேர் வந்து உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டிட்டு கணிசமான அளவுக்கு வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறலாம் உண்மை. அப்படின்னாலுமே கூட விஜயகாந்திடம் இருந்த அந்த இளைஞர்கள் கூட்டம் அல்லது அவருக்கு கிடைச்ச அந்த தாய்மாருடைய ஆதரவுங்கிறது விஜயிடம் வந்து ஒரு மிஸ்ஸிங் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயிடம் இருந்த விஜயகாந்திடம் இருந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்களாக அந்த இருப்பாங்க அப்படின்னா வந்து கிராமப்புறத்தில் உடல் உழைப்பு சார்ந்த இளைஞர்கள் நிறையா இருந்தாங்க. அவங்க வந்து ஒன்று அவங்களுக்கான ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கும். அவங்க வந்து ஏதோ ஒரு கட்சியிலேருந்து இருந்து வந்து இருந்திருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலையோ பாமகவிலையோ அதிமுகலையோ திமுகவிலோ இருந்து வந்து இருந்திருப்பாங்க. அல்லது குறைந்தபட்சம் அவங்களுடைய குடும்பம் வந்து அந்த மாதிரியான ஏதோ ஒரு கட்சி பின்னணி கூட வந்து வந்திருப்பாங்க. ஆனால் இந்த விஜயினுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து உடல் உழைப்பு சார்ந்த இளைஞர்களை தாண்டி நிறைய வந்து படித்தவர்கள், ஒரு ஒரு மூளை உழைப்பு சார்ந்தவர்கள் அல்லது முழுக்க வந்து இந்த டிஜிட்டல் உலகத்திலேயே இருக்கக்கூடிய இளைஞர்கள், எந்த விதமான அரசியல் ரீதியாக பெரிய பின்புலமோ இல்லை அரசியல் ரீதியான ஒரு ஆழமான அறிவோ இல்லாத இளைஞர்கள் தான் நிறைய இதில் இருக்க விஜயினுடைய விஜய்க்கு ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க பேசக்கூடிய பல வீடியோக்கள் நம்ம நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன். நான் அதில் வந்து எந்த ஆழமான ஒரு அரசியல் பிரதிபலிப்புங்கிறது எதுவுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்து ஒரு பையன் வந்து பேசுகிறா அப்படி, ஏன் நான் வந்து வட்டத்தில் பொதுச் செயலாளராக இருக்கேன் அப்படிங்கிறார். வட்ட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி எந்த கட்சியிலுமே கிடையாது.
அவருக்கு என்னன்னே தெரியல. அவர் என்ன சொன்னார்னா, நான் எஸ்கேவோட பேனரை நான் கிழிக்க போறேன் அப்படிங்கிறார். பராசக்திங்கிற திரைப்படம் வருது, ஜனநாயகன் படத்துக்கு போட்டியாக வருது, அதுக்காக கிழிக்க போறேன். அவர் இன்னமுமே ஒரு ரசிகர், ஒரு விஜய் அஜித் போட்டி அந்த
இல்ல, யாரோ ஒருத்தர் அப்படி பேசுறத வச்சு நம்ம மொத்த பேர் இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, நீங்க வேற யாராவது புத்திசாலித்தனம் பேசி எனக்கு ஒரு வீடியோ காட்டுங்களேன். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் நிறைய பேருடைய வீடியோக்கள் நான் பார்க்குறேன். வந்து இவன் இப்போ வந்து இவர் காஞ்சிபுரத்தில் வந்து பேசினார் இல்லையா, வந்து விஜய் வந்து மக்கள் சந்திப்பு நடத்தினார் இல்லையா, அதுக்கு வெளியில வந்து பேசக்கூடிய பலருடைய வீடியோக்களையும் நம்ம பார்க்குறேன். நான் யாருக்குமே வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியல் புரிதலோட ஒரு இளைஞர் கூட பேசினா ஒரு வீடியோ கூட பார்க்கலாம். ஒருவேளை நான் தவற விட்டுருந்தா கூட அது வந்து ஒரு மிகச்சிறிய அளவிலான எண்ணிக்கையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலான இளைஞர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு என்ன, தமிழ்நாட்டுடைய அரசியல் என்ன, இன்னைக்கு இந்தியாவுடைய பிரச்சனை என்ன, உதாரணத்துக்கு எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறது கூட பெரிய அளவில் தெரியாம தான் இளைஞர்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால விஜயகாந்துக்கான அரசியல் பின்புலம் அவருக்கு இருந்த அந்த தளம்ங்கிறதும் விஜய்க்கு இருக்கிறது வேற. இன்னொன்று வந்து விஜயகாந்துங்கிறவர் வந்து தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருந்தார். வந்து தொடர்ச்சியாக வந்து கட்சிகளை வந்து கட்சி கூட்டங்கள் நடத்துவது, பொதுக்குழு நடத்துறது, நிர்வாகிகள் கூட்டம் நடத்துவதுங்கிற தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருந்தார்.
ம்.
விஜய் அப்படி கிடையாது. விஜய் வந்து அப்பப்போ வர்றாரு, தரிசனம் தர்றாரு, பின்னால் ஓய்வெடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால விஜயகாந்துடைய அரசியலுக்கும் விஜயனுடைய அரசியலுக்கும் இடையிலேயே வந்து ரொம்ப பாரதூரமான வித்தியாசங்கள் இருக்குது. என்னன்னா விஜயகாந்த் விஜயகாந்துக்கு இல்லாத விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளஸ்னா என்னன்னு சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா வந்து விஜயகாந்துமே கூட வந்து கேரியர்ல உச்சத்தில் இருக்கப்ப அரசியலுக்கு வரல.
ம்.
கொஞ்சம் அவருடைய மார்க்கெட்லாம் தளர்ந்ததுக்கு பிறகுதான் அவர் அரசியலுக்கு வந்தார்.
ம்.
ஆனால் வந்து அவர் கேரியர்ல உச்சத்தில் இருந்தப்ப என்ன மாதிரியான ஒரு இமேஜ் இருந்தது, என்ன மாதிரியான ஆதரவு இருந்ததோ அதை நம்பி அவர் வந்தார். அது இருந்தது ஓரளவுக்கு.
ம்.
போக போக அது கணிசமான முறையில் தேஞ்சதுங்கிறது வேற விஷயம்.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கேரியரில் உச்சத்து உச்சத்தில் இருக்கிற நம்ம ஒரு நம்பர் ஒன் நடிகராக இருக்கிறப்ப வர்றாரு அப்படிங்கிறத வந்து வேற யாரையுமே விட அவருக்கு ஒரு மிகப்பெரிய, ஒருவேளை ரஜினி வந்திருந்தாருன்னு நம்ம அதை சொல்லலாம். வந்து இப்போ கமலையோ விஜயகாந்தையோ அந்த விஷயத்தில் விஜயோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
உண்மையிலேயே ஒரு கேரியரில் உச்சத்தில் இருக்கிறப்ப விஜய் வராருங்கிறப்ப அது மேலே வந்து ஒரு கியூரியாசிட்டிங்கிறது ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த வகையில் விஜயகாந்தோட விஜய்க்கு ஒரு ப்ளஸ் இருக்குது.
ம்.
ஆனால் விஜயகாந்தோட ஒப்புறப்ப விஜய்க்கு பல மைனஸ்களும் இருக்குது அப்படின்னு சேர்த்து தான் நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். சரி, ஓகே சார். இப்போ வந்து பலரும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் பக்கத்தில் அனுபவசாலிகள் யாருமே இல்லை, அவருக்கு வந்து அரசியல் புரிதற்று எல்லாருமே இளைஞர்கள்லாம் இருக்காங்க. நீங்க சொன்னீங்க தேமுதிகன்னு ஒரு கருவாட்டு சாம்பார் மாதிரி ஒன்று விஜயகாந்த் வச்சிருந்தார் அப்படின்னு. ஆனா விஜய் வந்து ஒரு அரசியல் புரிதலோட, அதாவது ஒரு மாநில சுயாட்சி வ- வலியுறுத்துறாரு. விஜயகாந்த் வந்து திமுக வேணாம் அதிமுக வேணாம் அப்படின்னு ஒரு அரசியல் கொண்டு போய் மாற்று மாற்று சக்தியா வந்தார். ஆனா விஜய் வந்து தன்னையும் ஒரு திராவிடரை அடையாளப்படுத்திக்கிட்டு அஹ், இரு கண்கள், அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட திமுகவோட கொள்கை தான் இவரும் பேசுறாரு. ஒரு மாநில சுயாட்சி பேசுறாரு, அஹ் அண்ணா கோட் பண்றாரு, பெரியாரை கோட் பண்றாரு, ஐந்து கொள்கை தலைவர் வச்சிருக்கு அப்படின்னும் போது திமு திராவிட வாக்கு வங்கி அப்படின்னு இங்க ஒரு எண்பது சதவீதம் கிட்ட இருக்கு. அஹ் திமுக அதிமுகன்னு ஒரு திராவிட கட்சிகள் எண்பது சதவீதம் அப்படின்னும் போது இவர் இந்த எண்பது சதவீதத்தை டார்கெட் பண்ணும்போது அதுல கொஞ்சம் கூட பெறமாட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்போ இப்போ விஜயகாந்துக்கு வந்து நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ஒரு டீபொலிட்டிக்கலிஸ்டாக தான் அவருமே இருந்தாருங்கிறது உண்மைதான்.
ம் ம்
ஒரு அரசியல் நீக்கம் செய்யப்பட்டதான் உருவாக்கணும். என்ன பண்ணுவாங்க சொல்லப்போனால் எம்ஜிஆருக்கு கூட வந்து சில திராவிட இயக்கத்துடைய அடிப்படைகள் இருந்தாலுமே கூட அவருமே ரொம்ப தீவிரமான திராவிட இயக்க கொள்கைகள்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
நெருக்கடி நிலை வர்ற காலகட்டத்திலாம் கட்சி பேரையே மாற்றிட்டார். அகில இந்திய அதிமுக, அனைத்து இந்திய அதிமுக அப்படின்லாம் அவர் பேரை மாற்றிக்கிட்டார்.
ம்
விஜய் என்னன்னா சில ஐகான்ஸ் காட்டுறாரு, அதாவது அம்பேத்கர் பெரியார் ஐகான்ஸ் காட்டுறாரு தவிர அவங்களோட கொள்கையை பற்றிலாம் எங்கேயுமே அவர் ஆழமெல்லாம் பேசவே கிடையாது. அவர் நீங்கள் இப்போ ஒரு திமுகவோட மேடைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு திருச்சி சிவாவோ ஆ ராசாவோ மாநில சுயாட்சி பற்றியோ இந்தி திணிப்பு எதிர்ப்பை பற்றியோ ஒரு மொழி போராட்டத்தை பற்றியோ அல்லது இன்னைக்கு ஒரு வக்பு வாரிய திருத்தத்தை பற்றியோ எஸ்ஐஆர் பற்றியோ பேச சொன்னால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவ்வளோ விரிவாக வந்து பேசுவதற்கு வந்து திமுகவில் ஆட்கள் இருக்காங்க.
ம்
நீங்கள் அது ரெண்டு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ எவ்வளோ பேரோன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் உட்பட ஒரே ஒருத்தரை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து மொழி போராட்டம்னா என்ன, ஏன் ஆரம்பிச்சது மொழி போராட்டங்கிறது, எப்போ ஆரம்பிச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் ஆரம்பித்த மொழி போராட்டம் தான் இப்போ வரைக்கும் மொழி போராட்டத்துடைய அடிப்படைகள் என்ன, அல்லது வந்து திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, தேசிய இன பிரச்சனைகளா என்ன, மாநில சுயாட்சினா என்ன, ஸ்டேட் அட்டானமிங்கிறது என்னது, ஃபெடரல் ஸ்டேட்னா என்னது, அது ஐக்கானாக வச்சுருக்காங்க, படம் வச்சுருக்காங்க, பெரியார் படம், அம்பேத்கர் படம், காமராஜர் படம்.
ம் ம்
அது கூட பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று முரண்பாடான ஒரு விஷயங்கள் தான்.
ம்
பெரியாரும் அம்பேத்கருக்கும் ஒரு கருத்தியல் இருந்தது, பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட். காமராஜருங்கிறது அவருக்கு தனியான ஒரு ஐடியாலஜி கிடையாது.
ம்
காமராஜர் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு அங்கம். காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஐடியாலஜி இருக்கோ காங்கிரஸ் கட்சிக்கு அடிப்படைங்கிறது ஒரு காந்தியம். காமராஜருங்கிற ஒரு காந்தியவாதி, அவர் ஒரு காங்கிரஸ்கார், அவ்வளோதான்.
ம் ம்
காமராஜரிசம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது.
ம்
இதாவது பரவாயில்ல, அஞ்சலையம்மாள் வேலு நாச்சியார்லாம் அவங்க வந்து ஒரு சுதந்திர போராட்ட நாயகர்கள், அவ்வளோதான். அவங்க அவங்க ஐடியாலஜிஸ்ட்டும் கிடையாது, அதுக்கு பேரில் வந்து அரசியல் தத்துவமே கிடையாது.
ம் ம்
அப்போ இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஆட்கள் தான் எல்லாத்தையும். என்னன்னா வந்து அடிப்படையில் ரெண்டு விஷயம். ஒன்றுன்னா நம்மளை வந்து கொள்கையே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. நீங்கள் சொன்ன ஒரு நோக்கம் இருக்குது, அதாவது அம்பேத்கர் பெரியார் பேசினா கொஞ்சம் முற்போக்காளர்கள் வாக்குகள் வாங்கலாம், அல்லது தலித்துகள் அம்பேத்கரை காட்டி வாக்குகள் வாங்கலாம் அப்படிங்கிறது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது வந்து ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொன்று வந்து காட்டலாம். வேலுநாச்சியார் ஒரு குறிப்பிட்ட சாதி, அஞ்சலையம்மாள் ஒரு குறிப்பிட்ட சாதி, காமராஜர் ஒரு குறிப்பிட்ட சாதி, அம்பேத்கர் தலித்துகள் தான்.
ம் ம்
பெரியாருங்களோட இந்த சாதி நீங்கள் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஆனால் கொஞ்சம் முற்போக்கா நீங்கள் காட்டிக்கிறதுக்கான பிம்பம் அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து நீங்கள் ஐடியாலஜிக்கலாக என்ன தவெக இது வரைக்கும் செயல்பட்டு என்ன பேசியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ வந்து முற்போக்காளர்கள் இல்லை திமுகவோட வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தா ஒரு முப்பது சதவீதம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ மற்ற வாக்கு வங்கிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அரித்மெட்டிக்கலி அதிமுகவுக்கு இருபது சதவீதம், இல்லை வளரும் கட்சிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு போட்டுக்கிட்டா கூட ஒரு ஐம்பது சதவீதம் இதில் போயிருச்சு அப்படின்னா ம மீதி இருக்க ஐம்பது சதவீதத்தை விஜய் வந்து டார்கெட் பண்றாரு அப்படின்னு சொன்னா அதில் ஐம்பதுல ஒரு முப்பது கூட பெற மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கலாமா சார்?
இல்லை, இப்போ நீங்கள் இங்கே ஆக்சுவலாக போலிங்கிறது உங்களுக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலே எப்பயும் தாண்டதே கிடையாது.
ம்
எழுபது சதவீதத்துக்குள்ளே தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வாக்கே அளித்திருக்கிறார்கள்.
ம்
முப்பது சதவீதம் எப்பயுமே வாக்களிக்க மாட்டாங்க. விஜய் வரனால பெரிய புரட்சி நடந்து நூறு சதவீதம் எல்லாரும் வந்து வாக்களிப்பார்கள் அப்படிலாம் நம்பல.
ம்
அது வந்து சர்க்கார் படத்தில் மட்டும்தான் அப்படி நடக்கும், வந்து யதார்த்தத்தில் அப்படி நடக்காது. இதில் நீங்கள் ஒரு ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லணும். என்னன்னா, இப்போ திமுக எதிர்ப்பு அப்படின்னு அவர் பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்காங்க பேசுகிறாங்கிறதுல அவர் தொடர்ச்சியாக கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு விஜய் சொல்றாரு இல்லையா?
ம்.
இப்போ அரசியல் எதிரி, இப்போ கொள்கை எதிரியை தான் தீவிரமாக எப்போதுமே கடுமையாக எதிர்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அரசியல் எதிரிங்கிறது குறுகிய கால எதிரி. இப்போ நீங்கள் திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கனால தான் நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். தாவேக்கால இருக்கவங்களும் அப்படிதான் பல சமயங்கள் சொன்னாங்க, நீங்கள் திமுக விமர்சிக்கிற அளவுக்கு ஏன் அதிமுக விமர்சிக்கல அப்படின்னு கேட்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சி இது திமுக தானே, நாங்கள் ஏன் அதிமுக விமர்சிக்கணும்னு கேட்குறாங்க. ஓகே, அது கரெக்டு தான். ஆனால் இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சினா நீங்கள் வந்து ஸ்டாலினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு ஆண்டு கால ஆட்சியை மட்டும் விமர்சிக்கல. இப்போ ஒவ்வொரு கட்டத்தில் விஜயோ இல்லை தவெக எங்கே போகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பிறகு அண்ணா காலத்துக்கு பிறகு திமுக வந்து கலைஞர்கள் வந்து நாசம் பண்ணிட்டாரு, தமிழ்நாடை நாசம் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் தொடர்ச்சியாக பேசுறாரு. எம்ஜிஆர் பயங்கரமாக புகழ்றாரு.
ம்.
பதிமூன்று ஆண்டுகாலம் எம்ஜிஆருடைய ஆட்சி தான் இங்கே இருந்திருக்குது.
ம்.
தமிழ்நாடு நாசமாக போச்சுன்னா அதில் எம்ஜிஆருடைய பங்குமே மிக முக்கியம். ஏன்னா கலைஞர் ஆட்சி காலத்தில் இல்லை. திமுக கலைஞர் அழிச்சிட்டார் அப்படின்னா விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்த பெரும்பாலான படங்கள் எம்ஜிஆருக்கு எதிரான படங்கள் தான். அப்போ வந்து நீ நீங்கள் அந் அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கலைஞர் தான் மோசம்னா கலைஞரோட வசனத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் படம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவரையும் எம்ஜிஆரை வந்து எதிர்க்கணும். சரி, ஓகே, அது கூட எஸ் ஏ சந்திரசேகருடைய கருத்து, அது விஜயோடைய கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டா கூட விஜய்க்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குல்ல, திமுக மோசம் பண்ணிட்டார் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பிறகு அப்படின்னா கலைஞர் இறக்க வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தையாவது விஜய் பேசியிருக்கணும்ல, திமுக கலைஞர் நாசப்படுத்திட்டாருன்னா.
ம்.
முந்தானேத்து தான் உங்களுக்கு தெரியுமா வந்து கலைஞருக்கு ஒரு மனிதன் வந்து தமிழ்நாட்டையும் திமுகவையும் நாசப்படுத்திட்டாருன்னு.
இல்ல, அவர் எப்ப அரசியல் கட்சியை தொடங்குறாரோ அப்பதானே பேசணும்.
அப்போ உங்களுக்கு கொள்கைன்னு ஒன்றுமே கிடையாது. அரசியல் கட்சி தொடங்குறப்ப தான் உங்களுக்கு கொள்கைன்னு வருமா? அம்பேத்கர் பெரியார் பற்றி விஜய்க்கு எப்போ தெரிய வரும்? அதாவது சினிமாவில் இவர் சினிமா நடிக்கிறாரு, அதில் வந்து அம்பேத்கரை பற்றி பெரியாரை பற்றி பேசாதது கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஏரா வருது, தலித் சினிமா ஏரா வருது.
ம்.
ரஞ்சித் வர்றாரு, மாரி செல்வராஜ் வர்றாரு, அதியன் ஆதிரை வர்றாரு, ஏராளமான வெற்றிமாறன் வர்றாரு, அவ்வளோ பேர் படங்கள் நடிக்கிறார்.
ம்.
ரஜினிகாந்த் கூட காலான்னு ஒரு படம் நடிக்கிறார், விக்ரம் ஒரு தங்கலான்னு ஒரு படம் நடிக்கிறாரு.
ம்.
அப்போ எல்லாருமே வந்து அதுக்குள்ளே வராங்க. விஜய் வந்து அந்த தாக்கமே இல்லாமல் தான் முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின் தான் பண்றாரு.
ம்.
அம்பேத்கர்ங்கிற பேரே அவர் எந்த படங்களையுமே உச்சரிக்கவே இல்லை.
ம்.
பெரியார் மட்டும் வந்து வில்லு படத்தில் பாட்டில் போகிற போக்கில் வரும். அஞ்சலி அம்மாலாம் அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. தவெக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வேலு நாச்சியாரை பற்றி எங்கேயும் பேசல, காமராஜரை பற்றி எங்கேயுமே பேசுனதே கிடையாது. அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறப்ப இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா நேற்று நைட் பன்னெண்டு மணிக்கு தான் உங்களுக்கு கொள்கைன்னு ஒன்று உருவாகுமா? அது இன்னும் ஒரு கொள்கையாக இருக்க முடியும்? ஒன்று ஒரு கொள்கைங்கிறது என்னங்க? கொள்கைங்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து வரக்கூடிய, நீங்கள் ஒன்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் ஒரு ஒடுக்கப்பட்டவர்னா ஏன் நான் ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், எனக்குடைய ஏன் என் மீதான ஒரு அடிமைத்தனம் திணிக்கப்பட்டிருக்கு நீங்கள் சிந்திக்கிறப்ப ஒரு ஐடியாலஜி வரும். அல்லது நீங்கள் ஒரு படித்த ஒரு கொள்கையின் மேலே ஈர்க்கப்பட்டு வரும். நீங்கள் இவ்வளோ நாள் சினிமாவில் வந்து நல்லா சுகமாக சம்பாதிச்சு செட்டில் ஆகிட்டு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னா இன்னைக்கு நைட் எனக்கு கொள்கை வரும்னா அதுக்கு பேர் கொள்கை இல்லையா? அது என்ன நேர்மை அது?
இல்ல சார், விஜய்க்கு யாரோ எழுதி தராங்க அப்படின்னா எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரி,
எழுதி தர்றவங்க நல்லா எழுதி தராங்க இல்லையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
என்னங்க இந்த கேள்வி? அது வந்து விஜய்க்கு கொள்கை இருக்கா இல்லையா? எனக்கு அவங்க எழுதி தராங்க, எழுதி தந்துட்டு அது கொள்கை ஆயிருமா? அது நீங்கள் நீங்கள் கேட்டீங்களே வந்து அவரும் திராவிடம் பேசுறாரு, அவரும் அதை பேசுறாரு, இதை பேசுறாருன்னு. எப்போ பேசுனாங்க தான் கேள்வி. கட்சி ஆரம்பிக்கிறப்ப தான் ஒருத்தர் கொள்கை வருமா? கொள்கைங்கிறது இயல்பான ஒன்றுங்க. நீங்கள் கட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியுமே ஒரு கொள்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். அதுக்கு இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பதில் எழுபது சதவீதம் பேர் தான் அதிகபட்சம் இங்கே வந்து வாக்களிக்கிறார்கள். இதில் என்னன்னா வந்து இது வரைக்கும் வந்து இங்கே பெரிய கேம் பிளேயர்ஸ் dmk ஏடிஎம்கே தான். அப்போ கலைஞர் இருந்த காலகட்டம் வரைக்கும் என்னன்னா கலைஞர் எதிர்ப்பு தான் அதிமுகவுடைய பலமாக இருந்தது. அது எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதா வரைக்குமே இருந்த ஒன்றாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதாவும் இறந்த பிறகு கலைஞர் இறந்ததுக்கு பிறகு இந்த களங்கிறது வேற மாதிரியாக மாறுது. இப்போ கலைஞர் எதிர்ப்பை சொல்லணும், கலைஞர் எதிர்ப்பை இனிமேல் பேச முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்னன்னா ஏடிஎம்கே ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் எல்லா திமுகங்கிறது தன் தனக்குத்தானே வந்து ஒரு தகவமைச்சு கட்சி, ஒரு ஒரு பலமான ஒரு கட்சியாக மறுபடியும் வந்து தன்னை வந்து தக்க வச்சுக்கிட்டு இருந்தப்ப ஏடிஎம்கே பலவீனமாக இருக்கிறப்ப அப்போ வந்து திமுக எதிர்ப்பு வாக்கு அப்படிங்கிறது இங்கே ஒன்று இருக்குது. அந்த வாக்குகளை யார் வந்து கைப்பற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய போட்டியாக இருக்குது. அந்த வாக்குகளை கைப்பற்றுவது தான் அண்ணாமலை தொடர்ச்சியாக வந்து அதிமுகவோட வந்து தீவிரமான திமுக எதிர்ப்பை அவர் தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருந்தார். நாம் தமிழர் கட்சியும் வந்து பேருக்கு நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், திமுக அதிமுக ரெண்டையுமே ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட அவங்க முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை தான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா ஆந்தி ஆன்டி dmk ஓட்டு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் அவங்களுக்கான ஒரு அவங்களுடைய குறி. அப்போ இங்கே திமுக அதிமுக இல்லாமல் திமுக வேணாம் அதிமுக வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகள்ங்கிறது இங்கே இருக்குது. அவங்களுக்கு பெரிய அரசியல் அறிவுங்கிறது அது கிடையாது. எனக்கு ஒரு மாற்றம் வேணும்னா என்ன மாற்றம் வேணும்னு கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்லவே தெரியாது. என்ன மாற்றம் வேணும், தமிழ்நாடு எதிலெல்லாம் பின்தங்கி இருக்கு, இல்லை மற்ற மாநிலங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா, இந்த இந்த டேட்டாக்களை எடுத்து பாருங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. மாற்றம் வேணும், மாற்றம் வேணும், மாற்றம் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன மாற்றம்னு தெரியாது. யார் புதுசாக வந்தாலும் ஓட்டு போடுவாங்க. வந்து இப்போ நீங்கள் போய் நின்னீங்கன்னா கூட, நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக வந்து யூடியூப்பில் ப்ராப்ளம் ஆகிட்டு நீங்கள் போய் நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த பதினஞ்சு சதவீதம் பேரில் ஒரு ஒரு சதவீதம் பேர் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்குகள்ங்கிறது இங்கே இருக்குது. அதை குறி வச்சு தான் நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனியானாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் பாட்டாளி கட்சி தனியானாங்க.
ம். பதினாறுல.
நாம் தமிழர் கட்சி அப்போ தான் வருது. மக்கள் நல கூட்டணி அப்போ தான் வந்து உருவாச்சு.
ம்.
அப்படிதான் வந்து உருவாச்சு. அந்த பதினஞ்சு சதவீத வாக்குகளை வந்து அப்புறம் மக்கள் நல கூட்டணி வந்து கலைஞ்சு இப்போ அவங்க எல்லாமே திமுக கூட தான் இருக்காங்க.
ம்.
தமாக மட்டும் இங்கே இதில் இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே பைஜே பேலன்ஸ் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கேயும் போனாங்க அங்கேயும் போனாங்க, மாற்றி மாற்றி போயிட்டாங்க. அப்போ அதிமுக வேணாம் திமுக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான ஒரே ஆப்ஷன் நாம் தமிழர் கட்சி சீமானை தான் இது வரைக்கும் இருந்தார்.
ம்.
அதனால தான் தனியாக நின்று எட்டு சதவீதம் வாக்குகள் வரைக்கும் அவரால் வாங்க முடியும். இப்போ விஜய்க்கு அந்த வாக்குகளில் கணிசமான அளவுக்கு போகும் நாம் தமிழர் கட்சி வாக்குகள். இன்னொன்று இயல்பாகவே திமுக எதிர்ப்பு வாக்குங்கிறது அதிமுகவுக்கு போய்கிட்டு இருந்த வாக்குகள் வந்து அதிமுக வந்து கணிசமான வாக்குகள் விஜய்க்கு போகும்.
ம்.
ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க பெரிய ஐடியாலஜிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா வந்து திமுக எதிர்ப்பு ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு நட்சத்திர கவர்ச்சி.
ம்.
எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம், ஜெயலலிதா மிகப்பெரிய நட்சத்திரம். ஆஸ் யூஸ்வல் வந்து எடப்பாடி பழனிசாமி நட்சத்திரம் பெரிய நட்சத்திரமா, விஜய் பெரிய நட்சத்திரமா? விஜய் தான் பெரிய ஸ்டார். இப்போ அதிமுக கணிசமான வாக்குகள் வந்து விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து அதிமுக நாம் தமிழர் கட்சி இதில் வந்து கணிசமாக விஜயனுடைய வருகையால் பாதிக்கப்படுவாங்க. திமுகவுல வந்து திமுகவுக்குன்னு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்குகள் விஜய் பெரிய அளவில் சேதாரத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க பேசுறது திமுக எதிர்ப்பு தான். இப்போ திமுக மீது அனுதாபம் மரியாதை உள்ளவர்கள், திமுகவோட கொள்கையின் மீது பிடிப்புடையவர்கள் கண்டிப்பாக விஜய்க்கு வாக்களிக்க மாட்டார்கள். திமுகவுடைய வாக்கு வங்கிகளை தாண்டி திமுக பெறக்கூடிய வாக்குகள் இருக்குது இல்லையா? இப்போ மகளிர் உரிமை தொகை மூலம் பெற்ற பெண்களுடைய வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள், இந்த வாக்குகளில் வந்து விஜய் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி தான் விஜயனுடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
குறிப்பாக சிறுபான்மையுடைய வாக்குகள் வாங்கிடுவாருன்னு சொல்லிட்டு.
ம்.
அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்தால் தான் தெரியும்.
சரி, ஓகே. ரொம்ப விரிவாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி.